எங்ககிட்ட வர அடுத்த நிறைய மதர்ஸோட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் குழந்தை நிறைய மறந்துடுறாங்க. படிக்கிற வயசு சரி, 4-5 வயசுக்கு மேலே இது ஒரு பெரிய சேலஞ்சாக நிறைய அம்மாக்களுக்கு இருக்குது. ஸ்கூலில் படிக்கிறது ஒரு ரைம்ஸ் சொல்லி கொடுக்கறது இல்லை, அதை மறந்துடுறது இல்லை, வீட்லேயுமே ஒரு வேலையை சொன்னால் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது. முதல்லலாம் ஒரு 7-8 வயசில் இந்த கான்சன்ட்ரேஷன் லேக் ஆகிற சில விஷயங்கள் வரும். இப்போது ஒரு 6 வயசு அம்மாக்களே 5-6 வயசுக்கு மேலே இதை சொல்கிறத கவனிக்க முடியுது. உடனே நாங்கள் கேட்குற கேள்வி என்னென்னா, அவங்களோட தூக்கம் எப்படி இருக்குது, சாப்பாடு என்னென்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறாங்க, பிரெயின் ஃபுட் அப்படின்னே நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம். மூளை திறம்பட வேலை செய்யறதுக்கான சில உணவுகள் பழக்க வழக்கங்கள் இருக்குது, அது எடுத்துக்கிறாங்களா? மூணாவது பார்த்தீங்கன்னா, வீட்டில் நிறைய ஓவர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்துக்கும். அந்த குழந்தை ஒரு 6-7 வயசு ஆகும்போது அவங்களோட ரேஷ்னல் திங்கிங் அப்படின்னு சொல்கிற அந்த பிரெயின் தானாக சிந்திக்கிற பக்குவத்துக்கு வரும், தானாக யோசிக்கிற பக்குவத்துக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அதுக்கு முன்னாடி ஒரு 3 வயசு 4 வயசுல ஒரு குழந்தை வேகமாக மொபைலை போட்டு உடச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு 40-50 ஆயிரம் ரூபாய் மொபைல். உடனே அம்மாக்கு அப்பாக்கெல்லாம் பதறும், அஜ்ஜோ நான் இன்னும் இஎம்ஐ கூட கட்டி முடிக்கலையே, இந்த மொபைல் உடச்சிட்டு நான் எப்படி வாங்கட்டும், ஃபுல்லாக போயிடுச்சே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு அந்த பதட்டம் இதெல்லாம் உங்களுக்குள்ளே வரும். இதெல்லாம் ரேஷ்னல் திங்கிங் இருக்கிறவங்களுக்கு அந்த தாட்ஸ் எல்லாம் வரும். ஏன், எதுக்கு, எப்படி, என்ன ஆச்சு, இதனால கான்சிக்வன்ஸ் என்ன, அந்த குழந்தைக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒரு 6-7 வயசுக்கு மேலே வரும்போது அவங்களோட ரேஷ்னல் திங்கிங் அப்படின்னு சொல்கிற ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ்லாம் வேலை செய்யறதுனால எல்லாத்துக்கும் நிறைய கேள்விகளோட யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது ஒரு ஒரு விஷயத்துக்கு பின்னாடியும், நேற்று ஏன் என்னோட ஃப்ரெண்ட் அதை எனக்கு ஷேர் பண்ணவே இல்லை, நேற்று அம்மா காலையில் ஏன் அப்படி முகத்தை வச்சுட்டு இதெல்லாம் சொன்னாங்க, இப்படி அது வரைக்கும் அந்த மாதிரியான நிறைய ஆங்கிளில் யோசிக்காத குழந்தை இந்த வயசுக்கு மேலே அப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு இந்த மறதிங்கிறது கொஞ்சம் இயல்பாக வரும். இதை தாண்டி அப்பாவும் அம்மாவும் எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, அவங்கள யோசிக்கவே விடுறதில்ல. அப்படிப்பட்ட பக்குவமான அந்த குழந்தை என்ன ஆகும்னா, தான் ஒரு விஷயத்த செய்யணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஓவர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்காதீங்க. சொல்லணும் தான், சில நேரத்தில் அம்மாக்கள் சொல்கிறது நாங்கள் உடஞ்சி போன டேப் ரெக்கார்டர் மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும்னா, ஒரு சில விஷயத்துக்கு சொல்லலாம், எல்லா விஷயத்துக்கும் எல்லா நேரமும் அப்பாவும் அம்மாவும் வீட்டில் இருக்கிறவங்களும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து மட்டுமே அதுக்கு பழகியிருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தை தானாக நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற யோசிக்கிற திறனையோ, இல்லை ஒரு ஞாபகப்படுத்தி தன்னை வச்சுக்கணும், இதை நான் கடைக்கு போகிறேன் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை யோசிக்கவே யோசிக்காது. நீங்கள் பேப்பரில் எழுதி கொடுத்துருப்பீங்க, இல்லை ஒரு 50 வாட்டி அந்த குழந்தைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பீங்க. அப்போ அந்த குழந்தையோட பிரெயின் செல்ஸ் எங்கே அதை பற்றி யோசிக்கும், வேலை செய்யும், அவங்களோட திங்கிங் ஸ்கில்லை இழந்துக்கிட்டே வராங்க.
இதை பண்ண வேண்டாம். இன்னொன்று மறதிக்கு காரணம் அவங்களோட இமோஷன் வைஸ் ஹாப்பியாக இல்லை. வீட்டில் அப்பாவோ அம்மாவோ எந்த நேரமும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு என்விரான்மெண்ட்டுக்குள்ளே, வீட்டுக்குள்ளே எப்போவுமே ஒரு சச்சரவு, ஒரு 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 கொதி மனநிலைன்னு சொல்லுவோம். ஒரு ஆற அமர ஆசுவாசமாக ரிலாக்ஸ்டாக எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றதோ இல்லை எல்லாரும் உட்காந்து ஃபன் பண்ணுறது, எல்லாரும் அமைதியாக இல்லாமல் ஒரு மாதிரியான ஒரு பதட்டத்துக்குள்ளேயே வளர்கிற குழந்தைக்கும் அந்த குழந்தைக்கு கான்சன்ட்ரேஷனும் ஃபோக்கஸும் குறையுதுங்கிறத பார்க்குறோம். அப்போ என்ன மாதிரியான செயல்பாடுகள் கொண்டு வரலாம்? தூக்கம் டிசிப்ளினாக இருக்கணும். ஒரே டைமுக்கு தூங்கி, பெரும்பாலும் நல்லா தூங்குற குழந்தைங்களே பார்த்தீங்கன்னா அவங்களோட அகாடமிக் ஸ்கில் ஆகட்டும், அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபிசிக்கல் ஹெல்த்தும் ரொம்ப தெளிவாக இருக்கிறத பார்க்குறோம். ரெண்டாவது, சாப்பாட்டில் அதிகமான கார்ப்ஸ், நீங்கள் நிறையா புரதத்துக்கு பதிலாக கார்போஹைட்ரேட் மாவுச்சத்தை சாப்பிட்ற குழந்தைங்க, அதிலும் காலையில் நேரத்தில் நிறைய இனிப்பு பண்டங்கள், அது பாலாக இருந்தாலும் அதில் நிறைய சர்க்கரை போட்டோ, இல்லை தோசை இட்லிக்கு சர்க்கரையை தொட்டு சாப்பிட்றது, இல்லை கடையில் ஜாமை வாங்கி அதை சாப்பிட்றது, சாஸ் தொட்டு சாப்பிட்றது, இப்படி நிறைய விஷயங்களில் கார்போஹைட்ரேட் நிறைய போகிற குழந்தைகளுக்கும் ஒரு மாதிரியான மந்த நிலையும் அந்த மூளை ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிற தன்மையை இழந்துரும்னு சொல்கிறோம். அதனால் இந்த விஷயங்களை தூங்குறத சரி பண்ணுங்க. சாப்பாட்டில் புரதச்சத்தையும் நிறைய லிக்விட்ஸ், இளநீ சாப்பிட்றதுலேருந்து ஜூஸ் குடிக்கிறதுலேருந்து நிறையா மூளைக்கு தேவையான நட்ஸு அதெல்லாம் தினப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஓவராக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்காதீங்க. கடைசியாக அப்பா அம்மா ரொம்ப அந்த சூழ்நிலையை ஏதுவாக வச்சுக்கோங்க. எப்போவுமே கோபதாபத்தோட சண்டை சச்சரவுகளோடு இருக்கிற குழந்தை இன்னைக்கு மேபி ஞாபக சக்தியோடு இருக்கலாம். சிலர் கேட்கலாம், எங்கள் வீட்டில் எப்போவும் சண்டை தான், பட் என் குழந்தைக்கு நல்ல மெமரி பவர் இருக்குன்னு சொல்லி. ஆனால் அது நாளடைவில் தோய்வை நோக்கி போய்கிட்டு இருக்கும். சில குழந்தைங்க பிறக்கும் போதே short term memory and long term மெமரின்னு சொல்லுவோம். சிலருக்கு லாங் டேர்ம் மெமரியோட பிறந்திருப்பாங்க, அவங்க எதையுமே மறக்க மாட்டாங்க. ஆனால் ஷார்ட் டேர்ம் மெமரி இருக்கிறவங்க இந்த மாதிரி சட்டு சட்டுன்னு சில விஷயங்களை மறக்கிறது ரொம்ப இயல்பு தான். அதில் பேரண்ட்ஸ் இந்த காரணிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சிலதை தவிர்த்து அந்த குழந்தையோட மெமரியை அப்ரிஷியேட் பண்ணி, வர்ச்சுவல் மெமரி அப்படின்னு ஒரு பெரிய கேம் இருக்குது, நான் அதை பற்றி கண்டிப்பாக பேசுகிறேன். அந்த மாதிரியான சில கேம்ஸ் மூலமாகவும் அவங்களோட மெமரியை என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு வாங்க. இருக்கிறத நிறைய அப்ரிஷியேட் பண்ணுங்க.